ஓ, ரொம்ப பிடிச்ச ஒரு சிம்பல் இல்லையா? ஓ, அதாவது தீபாராதனை காமிக்கும் போது இப்படியும் காமிக்கிறாங்க, இப்படியும் காமிக்கிறாங்க, இப்படி ஓ அப்படியும் காமிச்சு முடிக்கிறாங்க. பத்தி காமிக்கும் போது இப்படியும் காமிக்கிறாங்க. ரைட். நமக்கு எல்லா சுதந்திரமும் இருக்குங்க. புல்லை வச்சாலும் சரி, கல்லை வச்சாலும் சரி, சாமி தான். தேவதையும் சரி, சைத்தானும் சரி, நமக்கு சாமி தான். ஆவியாவே இருந்தாலும் சரி, அதுக்கும் பசி இருக்கும். அது கேட்கறது என்னவா இருக்கும்? ஒரு வாய் சாப்பாடு இல்லைன்னா ஒரு கொக்கோ கோலா கேட்கும். அது வாட்டு கிளம்பி போயிடும். அதாவது உடம்பு இருக்கிற வரைக்கும் மட்டும்தாங்க நம்மளால மோசமான கர்ம அதிர்வுகளை தாங்க முடியும். முடியலன்னு சொல்லி டக்குன்னு உடம்பு விட்டு போயிட்டோன்னு வைங்க, சுத்தமாக தாங்க முடியாது. இப்போவாச்சு நான் பணம் இல்லைன்னா நாய் கூட மதிக்காதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? நம்மக்கிட்ட பணம் இல்லைன்னா நம்ம நாயா தெரிய மாட்டோம், மனுஷனா தெரியும், நாயா நடத்துவாங்க. ஆனால் முந்திரி கொட்டை மாதிரி தாங்க முடியலன்னு சொல்லி வேற ஏதாவது வேலை பண்ணி போகலாம்னு நினச்சோம்னா பேயா கூட தெரிய மாட்டோம். அதாவது நம்ம இங்கே நின்று கதறிட்டு இருந்தா கூட போகிறவன் சும்மா போயிட்டு இருப்பான். அப்போ நம்ம ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணி எனக்கு இது வேணும்னு கேட்டு, அதாவது நம்ம கலாச்சாரத்திலே உண்டே, நம்ம பொங்கல் பூஜை பண்ணுவோம் பார்த்தீங்களா? பொங்கல் அன்னைக்கு, அந்த அன்னைக்கு அடுத்த நாள் பண்ணுற பூஜையில் நம்ம வீட்டில் கன்னியாக இருந்து தெய்வமாக ஆகிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு அந்த போஸ்டிங்கில், அதாவது முக்தி அடைஞ்சிருந்திருக்கலாம், மறுபிறவிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கலாம், இல்லாட்டி நம்ம கூடவே கூட இருக்கலாம். அவங்களுக்கு நம்ம என்னங்க தரோம்? ஒரு சின்ன கோகுல் சாண்டல் பவுடரு, கொஞ்சம் பொரி, ஒரு சின்ன பனை பனை பெட்டினா பனை பெட்டியில் பனை மர பனை மரத்தோட பெட்டி, பனை பெட்டியில் அவங்களுக்கு வேண்டிய ரெண்டு வளையல், ஒரு சின்ன இதை வச்சு கொடுத்தா இதெல்லாம் எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி ஒரு செகண்ட் ஒரு கணம் வந்துட்டு போயிருப்பாங்க நம்மளோட ஆச்சிமாரோ இல்லை கண்ணியாக இருந்தவங்களோ அவங்கெல்லாம். எதுக்கு சொல்ல வரேன்னா, கூடுமான அளவுக்கு கிடைச்ச வரைக்கும் லாபம்னு நம்ம என்ன உடல் வச்சிருக்கோமோ அந்த உடலை பயன்படுத்தி பூமியில நம்மளுடைய கொடிய கர்மாக்களை ஈஸியாக கழிச்சிட்டு போறதுக்கான வழி ஒன்னே ஒன்று தான். சாயந்தரம் ஆறு மணிலேருந்து அடுத்த நாள் ஆறு மணி வரைக்கும் இந்த இடத்த மட்டும் கவனிங்க. பகல்ல ஃபுல்லா யாரு என்ன சொன்னாலும் சரி, நம்ம வேலை செப்பலை தைக்கணுமா அது மாதிரி தைச்சிக்கிட்டே இருக்க வேண்டியதான். அந்த ஆட்டிடியூட்ல இருந்தால் போதும், ஈஸியாக நமக்கான கர்மிக் பேக்கேஜஸை நம்ம அனுபவிச்சுட்டு போயிடலாம். ஏன் மேடம் உங்களுக்கு நல்ல கர்மா எனக்கு கெட்ட கர்மா இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஈஸின்னு சொல்லிட்டு போயிடுவீங்க, அனுபவிக்கிறதுக்கு தானே தெரியும் அந்த வலி அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க.
இறைவனோட துணையோட அனுபவிச்சா யாருக்குமே வலிக்காது. அதனாலதான் சொல்லுவாங்க, வினை தீர்க்க வரும் செவ்வேல் மறவேன். அந்த வாசகத்தை திருப்பி தெளிவா சொல்றேன். வினை தீர்க்க வரும் செவ்வேல் மறவேன். அத அழகா கர்மா இருட்டா இருக்கும், இருட்டறையில பூட்டின மாதிரி நம்மளுக்கு கண்ணெல்லாம் இருட்டாடும் போது வினை தீர்க்க வரும் செவ்வேல் மறவேன் அப்படிங்கிறத ஆழமா சொல்லிட்டே இருந்தோம்னா அந்த லான்ஸ், அதாவது வேல் என்ன செய்யும் தெரியுமா? நம்மளுடைய கொடிய கர்மாக்குள்ள கூட போயிட்டு வெளியே வந்துடும்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ அவங்க வந்து வனிதா தேவி, அவங்க வந்து ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கிறவங்க. ஆன்மீகத்திலையும் சரி, பொது வாழ்க்கையிலையும் சரி, மக்களுக்கு வந்து தொண்டு செய்யக்கூடிய ஒரு உயர்ந்த நிலையில் இருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவங்க ஒரு பொதுத்துறை நிறுவனத்தில் ஒரு அதிகாரியாகவும் இருக்கிறாங்க. அவ்வளவு ஒரு வேலை பளுவுக்கு நடுவில் அவங்க நமக்காக இன்ஃபினிட்டி டிவிக்காக வந்து சமுதாயத்துக்கு வந்து நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்ன கருத்துக்கள் அனைத்தையும் நம்ம தொகுத்து பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு விஷயம் வந்து நம்ம பண்ணலாம். ஒரு மனுஷன் எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாது அப்படின்ற அந்த உயர்ந்த கருத்தை வந்து வனிதா தேவி சொல்லியிருக்காங்க. இப்போ மகாபாரதம் அப்படின்னு ஒரு கதையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் வந்து கௌரவர்களினுடைய படைத்தலைவராக இருந்த துரோணாச்சாரியார். துரோணாச்சாரியார் என்ன பண்ணுறாரு, இறந்துட்டார். சரி, அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆளை வந்து படைத்தலைவராக வைக்கணும்ல, சரின்னு சொல்லி கர்ணனை வந்து கௌரவர்களின் படைத்தலைவராக வந்து அவரை வந்து முடிசூட்டுறாங்க. முடிசூட்டினோன்னா துரியோதனை வந்து சொல்கிறான், நீ வந்து என்ன பண்ணு அப்படின்னா யுதிஷ்டிரனை கைது பண்ணி என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துரு, போர் முடிஞ்சிரும், இது மட்டும் எனக்கு செய் அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லி கர்ணனும் ஒத்துக்கிறான். நான் வந்து யுதிஷ்டிரனை கைது பண்ணி கொண்டு வந்து உங்ககிட்ட வந்து ஒப்படைக்கிறேன் அப்படின்ட்டு. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு யுதிஷ்டிரன் வந்து ரொம்ப பயந்தோடனே அர்ஜுனன் என்ன பண்ணுறான், போர் நடக்கிற சமயத்தில் யுதிஷ்டிரனை சுற்றி நிறைய படை வீரர்கள், பெரிய பெரிய ஆட்கள்லாம் போட்டு யுதிஷ்டிரனை கைது பண்ணாத நிலைக்கு வந்து ஒரு உட்படுத்தணும்னு சொல்லிட்டு பெரிய படைகள்லாம் போட்டு நிற்க வச்சிடறான். ஆனால் வந்து சண்டை வந்து உக்கிரமாக நடக்கும்போது என்ன ஆகுது, கர்ணனுடைய வில் அம்புக்கு முன்னாடி நிறைய பேரால் தாக்கு பிடிக்க முடியாதனால எல்லாம் ஓடி போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. அதில் யுதிஷ்டிரன் வந்து என்ன ஆகுதுன்னா பலத்த காயம் ஏற்பட்டு என்ன ஆகுது அப்படின்னா அவர் பாசறையில் போய் வந்து படுத்துக்கிறாரு, காயத்துக்கு மருந்து போட்டு படுத்துனுக்கிறார். இவர் அர்ஜுனா வந்து ஒரு இடத்துல போர் செஞ்சுட்டே இருக்கிறான். இந்த விஷயத்தை வந்து கேள்விப்படுறான் அர்ஜுனன். அர்ஜுனன் வந்து ஸ்ட்ரெயிட்டாக சரி அண்ணன் வந்து காயம்பட்டு இருக்காரு, அவரை போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு போய் பார்க்கும்போது அவர் வந்து எதுவுமே கேட்கல. யுதிஷ்டிரன் என்ன சொன்னால், பரவாயில்ல அர்ஜுனா, நீ வந்து கர்ணனை வந்து கொன்னுட்ட, கர்ணனை கொன்னுட்டு அந்த விஷயத்தை என்கிட்ட சொல்ல வர, நீ ஒரு உயர்ந்தவன், சிறந்த வீரன், சிறந்த மாவீரன் அப்படின்னு நிரூபி நிரூபிச்சிட்ட, அப்படின்னு சொல்லி என்ன விஷயம்னு தெரியாமையே வந்து என்ன பண்ணுறாரு யுதிஷ்டிரன் வந்து அர்ஜுனனை புகழ்ந்து தள்ளிட்டே இருக்கும் போது கிருஷ்ணர் சொல்கிறார், இல்லை யுதிஷ்டிரா நிறுத்து, நீ சொல்கிறது வந்து தவறான விஷயம், இன்னும் வந்து கர்ணன் கொல்லப்படவில்லை, நாங்கள் வந்து உனக்கு இது மாதிரி அடிபட்டிருக்குன்னு பார்க்க வந்தோம்னா யுதிஷ்டிரன் வந்து டென்ஷன் ஆயிடுறார். நான் உன்னை நம்பி போர் எடுத்தேன், ஆனால் நீ வந்து ஒரு கர்ணனை உன்னால் கொல்ல முடியல, கர்ணனை கொல்ல முடியாத உனக்கு காண்டிபம் எதற்கு, காண்டிபத்தை வச்சுக்க நீ என்ன பண்ணுற, நீ ஒரு போர் வீரனே கிடையாது, உனக்கு வந்து தகுதியே கிடையாது, நீ வீரனே கிடையாதுன்னு சொல்லி கண்டமட்டுக்கு யுதிஷ்டிரன் திட்டணுன்னா இவன் அர்ஜுனனுக்கு வந்து பயங்கர கோபம் வந்து உச்சத்துக்கு வந்துடுச்சு. அவன் என்ன சொல்கிறான், உடனே இதை எடுத்து வாள் எடுத்துகிட்டு வந்து யுதிஷ்டிரனை கொல்ல ஓடணுன்னா கிருஷ்ணர் வந்து தடுக்கிறார். ஐயோ என்ன நீ பண்ணுற அப்படின்னும் போது அர்ஜுனன் சொல்கிறான், என்னுடைய காண்டிபத்தை யார் இகழ்ந்தாலும் இல்லை யார் வந்து அவதூறாக பேசினாலும் அவங்கள வந்து நான் கொல்லுவேன்னு சொல்லி நான் சபதம் எடுத்திருக்கிறேன், அதனால் அது யாராக இருந்தாலும் சரி எங்கள் அண்ணனாக இருந்தாலும் சரி நான் கொல்ல போயிடுவேன்னு சொல்லி போனோன்னா இவர் அர்ஜுனன் வந்து நிறுத்து, நீ வந்து கொல்லாத, இல்லை இல்லை நான் கொல்லலை அப்படின்னா நான் சாகணும், என்ன பண்ணலான்னா கிருஷ்ணர் சொல்கிறார், பிறரை வந்து நம்ம கொல்லணும் அப்படின்னா ஒரு விஷயம் பண்ணலாம், அதாவது வந்து அவங்கள வந்து திட்டுற மாதிரி மன வருத்தம் அடைகிற மாதிரி ஒரு நாலு வார்த்தையை சொல்லிட்டோம் அப்படின்னா அது இன்னொருவரை கொலை செய்வதற்கு சமம். அதனால் யுதிஷ்டிரனை வந்து நீ நாலு வார்த்தை வந்து திட்டு அப்படின்னு சொன்னோன்னா இவர் என்ன பண்ணுறான் அர்ஜுனன் சரின்னு சொல்லி அவங்க அண்ணா யுதிஷ்டிரனை வந்து திட்ட ஆரம்பிக்கிறான். நீ வந்து ஒரு சூதாடி, நீ சூதாடி தான் எங்கள் நாட்டை இழக்க வச்ச, எங்களை நடு ரோட்டுக்கு கொண்டு வந்துட்ட, நான் இது மாதிரிலாம் கஷ்டப்பட்டதுக்கு காரணம் நீ தான் அப்படின்னு சொல்லி கண்டமட்டுக்கு திட்டினோன்னா சரி உன்னை வந்து சரியாக போச்சு, என்னை உன்னை வந்து இன்னொருத்தரை கொன்றது பாவத்தை வந்து சரியாயிடுச்சு அப்படின்னு பிறகு இவன் வந்து அர்ஜுனன் ரொம்ப சோக மாட்டான், எங்கள் அண்ணனை நான் திட்டினதே கிடையாது, திட்டிட்டேன், அதனால நான் சாவ போகிறேன்னு சொல்லி நான் தற்கொலை பண்ணிக்க போகிறேன்னு சொல்லிட்டு வாளை எடுத்து கழுத்தை வெட்ட போனோன்னா கிருஷ்ணர் தருகிறார், நீ தற்கொலை பண்ணிக்காத அப்படின்னா, இல்லை நான் தற்கொலை பண்ணி தான் ஆகணும்னா சரி ஒருத்தன் தன்னைத்தானே தற்கொலை பண்ணிக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும்னா தன்னைத்தானே வந்து புகழ்ந்து கொள்ளணும். நீ ஒன்னையே புகழ்ந்துட்டேன்னா உன்னை நீயே தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு சமானம், நீ வந்து உன்னையே தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு சமானம், அதனால் நீ உன்னை புகழ்ந்துக்கணும்னா உடனே அர்ஜுனன் வந்து சொல்கிறான், நான் வந்து பெரிய வில்லாளி, பெரிய வில்வீரன், காண்டிபத்தில் உயர்ந்தவன், என்னை வீழ்த்துவதற்கு யாருமே கிடையாதுன்னு அப்படின்னு அவன் பேசணுன்னா தற்புகழ்ச்சி அதிகமாகிடுது. ஸோ அதனால் அவன் வந்து தற்கொலையில் பண்ணாமல் நிறுத்திட்டான். இந்த கதையில இருந்து ரெண்டு விஷயங்கள் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இன்னொருத்தருடைய மனசு வருத்தப்படும்படியான சொற்களை சொல்வதோ சரி, அவர் இல்லைன்னா கூட அவர் பின்னாடி இருந்து அவரை வந்து இகழ்ந்து பேசுவதோ, அவர் வந்து இல்லாத சமயத்திலையும் சரி இன்னொருத்தர்கிட்ட அவரை பற்றி வந்து தரக்குறைவான பேசுவதோ, இது மாதிரிலாம் சொன்னால் அவருடைய அவரை வந்து கொல்வதற்கு சமம்ன்றதை வந்து நம்ம மனசுல நிறுத்திக்கணும். அதனால பிறரை மனம் வருத்தப்படும்படியான சொற்களை சொல்வது செயல்களை செய்வது கூடாது அப்படின்றது தான் ஃபஸ்ட்டு கருத்து. இன்னொன்று என்னன்னா தன்னைத்தானே தற்கொலை செய்து கொள்வது என்னன்னா நம்மளை வந்து நம்மளே புகழ்ந்துக்க கூடாது.
எப்பவுமே நான் வந்து பெரிய ஆள், பெரிய அறிவாளி, இவனை விட நான் பெரியவன், இவனை விட நான் உயர்ந்தவன், நான் பெரிய ஆள், இவனா சின்னவன் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அது நம்மளை நாமே தற்கொலை செய்து கொள்வதற்கு சமம். ஸோ இது ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னா பாவத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அந்த பாவம் தான் மேடம் வந்து கர்மான்னு சொல்லி அழகாக சொன்னாங்க. ஸோ பாவத்தை உற்பத்தி பண்ணக்கூடிய இரண்டு செயல்களான பிறரை மனம் வருத்தப்படும்படியான சொற்களை சொல்வது, தன்னைத்தானே புகழ்ந்து கொள்வது, இது ரெண்டுத்தையும் தவிர்த்தோம் என்றால் நம்ம வந்து வாழ்க்கை வந்து நல்லபடியாக அமையும் அப்படின்றது தான் நம்மளுடைய வனிதா தேவி அவர்கள் நமக்காக வந்து அருமையான கருத்துக்களை சொன்னாங்க. இவர் அவங்களுடைய பொன்னான நேரத்தை நமக்காக ஒதுக்கி கொடுத்ததற்காக அவங்களுக்கு அவங்களும் அவங்களுடைய குடும்பமும் அனைவருமே வந்து உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானம் அனைத்தும் பெற்று மேல் மேலும் அவர்கள் உயர்ந்து இந்த சமுதாயத்திற்கும் இந்த சமுதாய மக்களுக்கும் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் வாழ்வதற்கு தொண்டு செய்ததுக்கு அவங்களுக்கு இறைவனுடைய அருள் அவங்களுக்கு எப்பவுமே இருக்கணும் அப்படின்னு நான் வந்து கேட்டுக்கிறேன். நன்றி மேடம்.
நன்றி சார்.